தவக்கா தலைவர் விஜய் இப்படி சனிக்கிழமைகளில் மட்டும் சாணி தெளிச்சு கோலம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, ஐ மீன் தன்னுடைய தேர்தல் பிரச்சார பயணங்களை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அரியலூரை அதிர வைத்த விஜய், திருவாரூரை திருப்பி போட்ட விஜய், நாகப்பட்டினத்தை நடுங்க வைத்த விஜய், இப்படியான ஆர்கச கதைகள் பலதையும் பார்க்க முடியுது, கேட்கவும் முடியுது. நான் இப்படி சொன்ன உடனே ஏண்டா அனில் குஞ்சுகள் அப்படி பேசிதாண்டா ஆர்கசம் அடையும், அதுக்காக தாண்டா அவங்க அனிலுக்கு ரசிகராகவே இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்நாள் லட்சியமே இந்த மாதிரியான கதைகளுக்கு ஆர்கசம் அடைகிறது தாண்டா, என்னடா நீ இது ஒரு அதிசயம்னு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு முந்திரி கொட்டை மாதிரி யாராவது சொல்ல வந்தீங்கன்னா நீங்க எதையுமே எடுத்தேன் கவுத்தேன்னு செய்கிற ஆளுன்னு அர்த்தம். எதையும் நின்று நிதானமா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுக்கிற ஆள் கிடையாதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது. அதாவது இப்படி பேசி ஆர்கசம் அடைகிறதுல அனில் குஞ்சுகளும் இருக்கிறாங்க, அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னொரு குரூப்பு, அதாவது நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்குதுல்ல, அதுகளே இப்படி பேசி தான் ஆர்கசம் அடையுது. இந்த மாதிரியான ஆர்கச கதைகளை தான் தொடர்ச்சியா நம்ம ஊர் நியூஸ் சேனல்கள்லாம் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் அடிப்படையில் அனிலுக்கு மீடியானாவே சுத்தமாக ஆகாது, பத்திரிகையாளர்களை பார்த்தாருனாவே பறந்து போயிடுவாப்புல, தெரிச்சு ஓடிடுவாப்புல. இன்ஃபேக்ட் அந்த பக்கம் அனில் நம்ம ஊர் மீடியாக்களின் யோகியதையே ஆள் வச்சு நாரடிக்கிற வேலையை வேற ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த பக்கம் அனில்னா மீடியாக்களை சுத்தமாக கண்டுக்கிறதே கிடையாது, பிரஸ் மீட்னாவே தெரிச்சு ஓடிடுவாப்புல. அதே நேரம் அந்த பக்கம் அனில் ஆதரவாளர்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு அனில் கட்சியில முக்கிய நிர்வாகிகளாக இருக்கிற நிறைய மூத்த பீத்ததுகள் வரைக்கும் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம்ங்கிறது என்ன, எதுக்காக விஜய்னாவை பிரஸ் மீட்டு வையி பிரஸ் மீட்டு வையின்னு பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இது ஒரு வகையில் அநியாயம். ஏன்னா நம்மூர் பத்திரிகையாளர்களோட யோகித கூந்தல் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? அப்படியே நாட்டுக்கு நல்லது பயக்கிற மாதிரியான நாற்பது விஷயங்களை கேள்விகளாக கேட்டு அறுத்து தள்ளிட்டு தான் அவங்கெல்லாம் அடுத்த வேலை பார்ப்பாங்களா? வலுக்கட்டாயமா விஜயை சம் வம்பு கிழப்பாங்க, தேவையில்லாத கேள்விகளை கேட்டு விஜயை குழப்பி விடுவாங்க. அதுக்கு அவர் சொல்ற பதில்களை ஒரு மாதிரி திரிச்சு அந்த பக்கம் பேசி எழுதி வீடியோக்களா பரப்பி இன்னும் என்னென்னமோ அயோக்கியத்தனங்களை பண்ணி ஒரு மாதிரி விஜயை டோட்டலா ட்ரோல் மெட்டீரியலா மாத்திடுவாங்க. அதுக்காக தானே கிட்னி எடுக்கவா கிட்னி எடுக்கவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, பிரஸ் மீட்டை வையி பிரஸ் மீட்டை வையின்னு ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க யோகித கூந்தல் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்ககிட்ட வந்து வம்படியா சிக்கிக்கிறதுக்கு எங்க அனில்னா என்ன அரக்கு இருக்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் பிரஸ் மீட்டை வையி பிரஸ் மீட்டை வையின்னு நீங்க கதறிக்கிட்டே கிடக்க வேண்டியதான். அதுக்கு அனில்னா ஒரு நாளும் செவி சாய்க்க போறதே கிடையாது. அவரு உங்களை ஆளா மதிச்சு ஒரு நாளும் பேச போறதே கிடையாது அப்படிங்கிறத விஜய் கட்சி நிர்வாகிகள்லாம் ஓப்பனாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் கட்சி சார்பா டிவி விவாதங்கள்ல உக்காந்து அனிலுக்கு ஆர்வமா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களே பல பேர் இந்த மாதிரியே நம்ம ஊர் மீடியாக்களின் யோகிதை இதுதான்னு சொல்லி நாரடிச்சவங்க தான். அதாவது அனிலுக்கு இந்த பக்கம் பிரஸ் மீட் வைக்க வைக்கலினாலும் அதை ஒரு மாதிரி அந்த பக்கம் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து சமாளிக்கிறாங்க. ஸோ நம்மூர் மீடியாக்களின் யோகியதையை அனில் ஆள் வச்சு நாரடிச்சதுக்கு அப்புறமாவும் ஒரு கருணை பார்வையோட தான் அனில நம்மூர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் அணுகிக்கிட்டு இருக்குது. பத்திரிகையாளர்களை பார்த்ததும் தன் ட்ரேட்மார்க் புன்னகையை உதிர்த்த விஜய், பத்திரிகையாளர்களை பார்த்து கையை அசைத்த விஜய், காலை ஆட்டிய விஜய்னு இப்படிதான் நியூஸ் போடுறாங்களே தவிர அனில் மேல ஒரு தீவிரமான அட்டாக்னு இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. இது ஏங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நம்மூர் மீடியாக்களுக்கு பர்சனல் அஜெண்டான்னு ஒன்று இருக்குது. திமுகவை எதிர்த்து யார் வந்தாலும் அவங்கள ஆதரிக்கிறதை இவங்கெல்லாம் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்மூர் மீடியாக்கள்லாம் இப்படி தொடர்ச்சியா விஜய் காலை நக்கி கொண்டே எல்லாம் கிடக்காத, அவங்களுக்கு வேற ஆர்டரு வேற அசைன்மெண்ட்லாம் வந்துச்சுன்னா விஜய் மேல கொடூரமான தாக்குதல்களை எல்லாம் நடத்துவாங்க. அப்போ நமக்கு ஹெவியான என்டர்டைன்மெண்ட் இருக்குது. இன்ஃபேக்ட் அப்பதான் இந்த அணிலுக்காகட்டும் இன்ன பிற அணில் குஞ்சுகளுக்காகட்டும் உண்மையான அரசியல்னா என்ன, அரசியல்ல கொடூர தாக்குதல்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அனுபவபூர்வமாக புரிய வரும். அப்ப இன்னும் ஹெவியான என்டர்டைன்மெண்ட்லாம் நமக்கு இருக்குது. அந்த நல்ல நாளுக்காக நாமெல்லாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரியான கன்றாவி ஆர்கச கதைகளையெல்லாம் அப்படியே கண்டு காணாம கடந்து போக வேண்டியதான், நமக்கு வேற வழி கிடையாது. Right, coming to the point. நேற்று நாகப்பட்டினம் கூட்டத்தில் விஜய் மீண்டும் ஒரு ஆர்கச கதையை சொன்னாரு. அதெல்லாம் இந்த பொச்சில் சிரிச்சோம்னா பொச்சுக்கு தான் கேவலம்ங்கிற மாதிரி ஒரு மகா கேவலமான கதைன்னு வச்சுங்க. அதை ஒரு சினிமா பஞ்சு டைலாக் மாதிரியே பேசினாரு. அதாவது சும்மா கொள்கையை பெயரளவுல மட்டும் வச்சுக்கிட்டு தன்னோட குடும்ப நலனை மட்டும் பார்க்குற அவங்க எங்க, நாம கொள்கையை உயிரா வச்சு உணர்வோட செயல்படுற நாம எங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சை பேச அந்த பக்கம் அணில் குஞ்சுகளின் கூட்டம் ஒரு மாதிரி ஆற வாரத்துல வெண்ணையே பிளக்க வச்சிருச்சுன்னு வைங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறது தான் எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் இது சம்பந்தமா அனில்கிட்ட நான் எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல. ஏன்னா கேள்வி கேட்கிற அளவுக்கு கூட கொள்கை விஷயத்துல விஜய்னா எந்த வகையான ஒர்த்து உள்ள ஆளும் கிடையாது. ஏங்கண்ணா விஜய்னா எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி நான் தோணுது? நீங்க கொள்கை குன்றா? முதல்ல கொள்கைனா என்னன்னு தெரியுமா? உங்களோட கொள்கை தான் என்ன? உங்க கொள்கைக்காக நீங்க அறுத்த அறுப்பு தான் என்ன, புடுங்கின புடுங்கு தான் என்ன? திமுகவை தாண்டி நீங்க கொள்கைக்காக என்ன கூந்தலை இது வரைக்கும் பண்ணி இருக்கிறீங்க? அதாவது பார்ப்பனியம்னா என்னன்னு தெரியுமா? பார்ப்பனியத்தை எதிர்த்து சுயமரியாதைன்னு ஒரு சிந்தனையை இந்த மண்ணில் விதைச்சு அதை நடைமுறைப்படுத்துறதுக்காக பல விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணி பார்ப்பன கும்பலோட மல்லு கட்டி இன்னைக்கு வரைக்கும் அதை ஒரு நேர்கோட்டில் கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த வித்தையெல்லாம் என்னன்னாவது உங்களுக்கு தெரியுமா? இதுல point zero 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 one பர்சன்டாவது உங்களுக்கு ஏதாவது ரோல் இருக்குதா? என்னமோ நீங்களும் பேசுறீங்க, நாங்களும் கேட்க வேண்டிய ஒரு கேவலங்கட்ட நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் அனில் நாவை பார்த்து நான் வாய் தவறி கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த விஜய்க்கு அந்த அளவுக்கெல்லாம் சீன் கிடையாதுன்னு வைங்க. இதையெல்லாம் தாண்டி எதிர்த்தாப்புல நின்றுகிட்டு இருந்த அந்த கூமட்ட கூட்டம் விஜய்க்கு எதிராக எதிராக என்னைக்காவது எதையாவது பேச போகுதா? விஜய் என்ன சொன்னாலும் அது ஆமான்னு தான் மண்டையாட்ட போகுது. நான் திமுகவில் சேரலாம்னு முடிவு பண்ணிட்டேன், கட்சியை கலைச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன், இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க தானே அப்படின்னு கேட்டால் அங்கிருந்து என்ன பதில் வரப்போகுது? ஆதரிக்கிறோம்னு தான் சொல்ல போகிறாங்க. நான் புஸ்ஸி ஆனந்த பிரதமர் ஆக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்களும் அதுக்கு ஒத்து வர்றீங்க தானே அப்படின்னு கேட்டால் ஆமான்னு தான் சொல்ல போகிறாங்க.
அடுத்த அமெரிக்க அதிபராக ஆதவ் அர்ஜுனாவை ஆக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்களும் அதுக்கு என் கூட வர்றீங்க தானே அப்படின்னு கேட்டால் ஆமான்னு தான் அந்த கிறுக்கு கூட்டம் மண்டையாட்ட போகுது. என்னைக்காவது எதிர்த்து எதையாவது பேச போகுதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால விஜய் பேசுகிற இந்த மாதிரியான பீத்த டயலாக்குகளுக்கும் சரி, அதுக்கு அந்த பக்கம் ஆர்கசம் அடைகிற அணில் குஞ்சுகளுடைய கேவலமான பிஹேவியர்களுக்கும் சரி, நாம கவுண்டர் பண்றதெல்லாம் ஒரு மாதிரியான மகா முட்டாள்தனமான வேலைன்னு வைங்க. ஆக்சுவலாக நான் பேச வந்தது இது இல்லை. இதை தாண்டி நேற்று நாகப்பட்டினம் கூட்டத்தில் விஜய் இன்னொரு கதையை சொன்னாப்புல, நான் களத்துக்கு வர்றது புதுசு புதுசு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே இதே நாகப்பட்டினத்தில் மீனவர்கள் பிரச்சனைக்காக நான் ஒரு கூட்டம் போட்டு பேசினேன். அதில் மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தேன். அதனால நான் களத்துக்கு வர்றதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு உயிரை கொடுத்து ஒரு உருட்டு உருட்டினாரு. அங்கே இருக்கிற மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சின்னு வைங்க. இதுல அவங்க கன்வின்ஸ் ஆனாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். நான் கன்வின்ஸ் ஆகல. இருந்தாலும் இது சம்பந்தமா நான் எந்த கேள்வியும் விஜய் நான் பார்த்து கேட்க போறதில்ல. என்ன திரும்பவும் சொல்றேன், அந்த அளவுக்கெல்லாம் விஜய்க்கு சீன் கிடையாது. அதாவது அங்கிருந்த மக்கள்ல யாராவது யாராவது கேட்டாங்களா என்ன? ஏங்க பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த ஊருக்கு வந்தீங்க, பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க, இடையில எங்க போனீங்க, திடீர்னு உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன் என்ன ஆதரிங்க, அதிகாரத்தில் கொண்டு போய் உட்கார வைங்கெல்லாம் உருட்டுறீங்களே. பதினாலு பதினாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்துட்டு போறதுக்கு நீங்க என்ன அயோத்தி ராமரா, இல்ல நாகப்பட்டினம் என்ன அவர் போன காடா அப்படின்லாம் அங்கிருந்த மக்கள்ல யாருமே கேட்கலையே. எனக்கு மட்டும் என்ன வந்ததுங்கிறேன், நானும் கேட்கல. ஆக்சுவலா இதுல நான் பேச வந்தது என்னன்னா, விஜயுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்னு இதே நாகப்பட்டினம் ஸ்பீச் இருக்குது இல்லையா, அதை பேஸ் பண்ணி நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்குது. அதை பத்தி தான் பேச வந்தேன்.
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாகப்பட்டினத்துல டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
Flashback.
காவலன்ல கொஞ்சம் குத்து பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல ஒண்ணுக்கு ரெண்டு பாட்டாவே இருக்கு. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா.
விஜயோட உண்மையான யோகிதைங்கிறது இதுதான். விஜய் எந்த போராட்டத்துக்கு போனாலும் அதுக்கு பின்னாடி அவர் தொழில் லாபம் இருக்கும். அதனால தான் அன்னைக்கு அந்த நாகப்பட்டினம் மீனவர் கூட்டத்திலையும் விஜய் தன்னோட படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ற வேலையை பார்த்துருக்கிறாரு. காவலன்ல குத்துப்பாட்டு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, வேலாயுதத்துல ஒண்ணுக்கு ரெண்டா இருக்குதுன்னு அன்னைக்கு அதே எச்ச வேலையை தான் பார்த்துருக்கிறாரு. அடிப்படையில் விஜய் கிட்ட எந்த நேர்மையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டைட்டில்களை போட்டு இந்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பரப்பப்படுதுன்னு வைங்க. இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. விஜய் வேற எங்கேயோ பேசின ஆடியோவை எடுத்து இந்த வீடியோவோட லிங்க் பண்ணி பரப்புனாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆராய்ச்சி கூந்தலே தேவையில்லைங்கிறேன். ஏன்னா இவங்க கிட்ட அடிப்படையில் எந்த நியாயமும் கிடையாது, எந்த நேர்மையும் கிடையாது. அந்த பக்கம் விஜயும் அவரின் லகுட பாண்டிகளான ஆதவ் அர்ஜுனா புசி வகையறாக்கெல்லாம் ஒரு ஏஐ போரைய திமுக மேல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஏஐ ஜெனரேட்டடு திமுக எகென்ஸ்ட் வீடியோக்களை எல்லாம் கொடூரமா உருவாக்கி தொடர்ச்சியா பரப்புறாங்க. அது எல்லாம் எந்த அடிப்படை நேர்மையும் இல்லை, எந்த நியாயமும் இல்லை, எந்த தர்மமும் இல்லை. சும்மா எலெக்ஷன் வெற்றிக்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம்னு கட்டஞ்செடுத்த அயோக்கியத்தனத்தை இந்த அனில் வகையறாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நாமளும் கொஞ்சம் தர்மத்தை மீறிய இந்த மாதிரியான விஷயங்களை பரப்புனா ஒன்றும் தப்பு இல்லைங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா விஜய்கிட்டே அடிப்படையில் எந்த நேர்மையும் கிடையாது. அரியலூர் கோட்டை கூட்டத்தில் போய் மைக்கு சரியாக வேலை செய்யலை, எங்காலே தான் தப்பு பண்ணிட்டாங்க, அதை சரி பண்ணிட்டோம், இப்போ பாருங்க ஆடியோ கேட்கும்னு இவரே சொல்றாரு. நேற்று வந்து திருச்சியில் மைக்கு கட்டானதுக்கு திமுக தான் காரணம், பாருங்க இடையில கரண்டை கட் பண்ணி விட்டாங்க, என் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னு அநியாயத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற அனில் குஞ்சுகளை உசி பேத்தி விடுறாப்புல. அடிப்படையில் எந்த நியாயமும் இல்லாமல் பேசுறாப்புல. அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லிக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம எவனோ எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பத்து பன்னெண்டு வருஷ பாரதிய ஜனதா ஆட்சிக்கு எதிராக பத்து பைசாவுக்கு சமமாக கூட எந்த எதிர்வினையும் ஆற்றாம, எந்த போராட்டமும் நடத்தாம, எந்த பேச்சையும் பேசாம இவர் தான் பிஜேபி எதுக்குறாரா, அடுத்தவங்க எல்லாம் அவங்களோட மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்களாம் அப்படின்னு கூசாம புலிகிட்டு திரியிறாப்புல. இந்த விஜய்க்கு எதிராக என்ன வேணும்னாலும் பண்ணலாம்னு நான் சொல்றேன். அடிப்படையில விஜய் எல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். சீமான விஷயத்துல பண்ணின தப்ப திரும்பவும் பண்ணக்கூடாதுங்கிறேன். இப்படிதான் சீமோக்கு சீமான திமுக ஆரம்பத்துல கண்டுக்காம விட்டுருச்சு. அண்ணன் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் பேசுற அரசியலுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆக வேண்டிய ஒரு நெருக்கடிக்குள்ள திமுக உட்பட நாம எல்லாரும் தள்ளப்பட்டுட்டோம். அடிப்படையிலேயே ஆரம்பத்திலேயே சீமானை எல்லாம் முடிச்சு விட்டுருக்கணும். சீமான் பேசுற அரசியலுக்கு பதில் சொன்ன மாதிரி ஒரு மகா கேவலமான விஷயம்ங்கிறத இந்த பூலோகத்திலேயே கிடையாது. சீமான் பேசுறதெல்லாம் ஒரு அரசியலா? அந்த இளவெடுத்த அரசியலுக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடி கூந்தெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஆரம்பத்துல சீமானை கண்டுக்காத விட்டதுனால வந்த விளைவு தான். அதனால அந்த தப்பை இந்த அனில் விஷயத்துல பண்ணக்கூடாது. இந்த அனில்கிட்ட குறைஞ்சபட்ச யோகிதை கூட எதுவும் கிடையாது. நேர்மைனா என்னன்னே தெரியாத ஒரு ஆள் தான் இந்த விஜய் அப்படிங்கிறத வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அதுல உண்மை இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் கூட அனாவசியம். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், விஜய் கிட்ட அடிப்படையில எந்த நேர்மையும் கிடையாது, எந்த நியாயமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்ட கும்பல் திமுக மேல ஒரு ஏஐ போரையே நடத்திக்கிட்டு இருக்கும்போது, அயோக்கியத்தனமான வீடியோக்களையெல்லாம் கிரியேட் பண்ணி பரப்பிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கிறதான் நான் சொல்ல வர்றது. அதாவது ஒரு கொடூரமான பித்தலாட்ட கும்பலுக்கு எதிராக சில பல ஃப்ராடு வேலைகளை நாமளும் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்கிறத தான் நான் சொல்ல வர்றது. வேற எப்படித்தான் இதை எதிர்கொள்றது? வேற வழியே கிடையாது, இதை செஞ்சுதான் ஆகணும். அதனால கருத்தே இல்லாத விஜயோட கருத்தியல் சண்டை போடுற ஆகச்சிறந்த சோகமான கேவலத்தையெல்லாம் நாங்க பண்ணிக்கிறோம், நீங்க புகுந்து விளையாடுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களை உருவாக்கி பரப்புறவங்கெல்லாம் தொடர்ச்சியா இதை செய்யுங்க. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.